உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இந்தியாவில் இப்பொழுது பதினான்கு இடங்களில் மட்டுமே கொரோனா பெருந்தொற்றுக்கான தடுப்பூசிகள் செலுத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மே பனிரெண்டாம் தேதி நிலவரப்படி இந்தியாவில் எழுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் செயல்பட்டு வரும் பதினான்கு தடுப்பூசி மையங்களில் பத்து தனியார் மையங்களாகும். சில மாநிலங்களில் கொரோனா பெருந்தொற்றுக்கு உள்ளானோர் இன்னும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றனர். உதாரணமாக மகாராஷ்டிராவில் கொரோனா பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு பேரில் ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இந்தியாவில் கொரோனா தடுப்பூசி உற்பத்தியை மீண்டும் அதிகரிக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து வைரஸ் ஆராய்ச்சியாளர் சாஹோத் ஜமீல் கூறுகையில், இந்தியா போதுமான அளவு மக்களுக்கு தடுப்பூசி செலுத்தி நோய் தொற்று பரவலை தடுத்துவிட்டது. ஆனால் தடுப்பூசி செலுத்த விரும்புவோருக்கு போதுமான தடுப்பூசி மையங்கள் இல்லை. முக்கிய நகரங்களில் இலவச தடுப்பூசி மையங்கள் செயல்படவில்லை. கோவின் தளத்திலும் தடுப்பூசி மையங்களை பதிவேற்றப்படவில்லை. ஆனால் இலவச தடுப்பூசிகள் இல்லை என்றாலும் தடுப்பூசிகளை செலுத்த விரும்புவோர் மற்ற தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்ளலாம். புரதத்தை மையமாக கொண்ட கார்போவேக்ஸ் என்ற தடுப்பூசி எட்நூறு ரூபாய்க்கு கிடைக்கிறது. பாரத் பயோடெக் நிறுவனத்தின் மூக்கின் வழி செலுத்தும் தடுப்பூசியான இன்கோவேக் எட்நூறு ரூபாய்க்கு கிடைக்கிறது. எம்ஆர்என்ஏ வகை தடுப்பூசியான ஜென்கோவேக் கணிசமான அளவில் கிடைக்கிறது என்று தெரிவித்தார். இது குறித்து சீரம் தடுப்பூசி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் கூறுகையில், கொரோனா பெருந்தொற்று குறைந்ததற்கு பிறகு தடுப்பூசி தயாரிப்பு குறைந்தது. ஏனெனில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு தடுப்பூசிகள் தேவைப்படவில்லை. இரண்டாவதாக, இந்த தடுப்பூசிகள் அனைத்தும் அவசர காலத்திற்கு மட்டுமே உபயோகிக்கப்பட வேண்டியவை என அரசு வகைப்படுத்தியுள்ளது. எனவே தயாரிப்பாளர்கள் இவற்றை மருந்தகங்களில் விநியோகிக்க முடியாது. இந்த தடுப்பூசிகளை கோவின் தளத்தில் பதிவு செய்த அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மட்டுமே பெற முடியும். ஆர்டர்களை பெறாமல் தடுப்பூசி தயாரிப்பை மேற்கொள்ள முடியாது என்று தெரிவித்தனர்.